ஹாய்மா, வணக்கம். இன்னைக்கு சுடிதார் டாப் பார்க்க போகிறோம். போட் நெக் வச்சு இந்த கட்டிங் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக தைக்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் சொல்லித்தரேன். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது இது கட்டிங், ஓகேங்களா? ஸ்டிச்சிங் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரெண்டையுமே உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கம்மா, இதுதான் டாப்போட அளவு, ஓகேங்களா? அளவு வச்சு போகிறதுல எந்த பிரச்சனையும் வராது. இப்போ அளவு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அளவெல்லாம் எடுத்துடுறோம், அளவு கொடுத்துட்டாங்க நாமளும் எழுதி வச்சு அதே மாதிரி பண்ணுறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவு சொல்லவே இல்லை அப்படின்னு அப்படியே ஒரு கொட்டத்துக்கு போட்டுருவாங்க. நம்மளுக்கு உடனே ஐயோ இந்த அளவு சொல்லியா அப்படிங்கிற மாதிரி ஆயிரு. அதனால நான் என்ன பண்ணிக்கிறதுக்கு கிரேட் எஸ்கேப் ஆகிற மாதிரி அளவு துணி கொடுத்தா தைக்கிறேன், இல்லைன்னா தைக்க மாட்டேன் அப்படின்றவங்க. பாருங்க, அளவு சுடிதாரை எந்த மாதிரி கட் மடிச்சு போடணும்னு பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட் சைடு இப்படி போட்டுக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்பி, அதாவது கெட்ட பக்கம் வெளியில் இருக்கிற மாதிரி போட்டு கட்டிங் போடுவாங்கம்மா. எனக்கு அதில் ஒர்க் அவுட் ஆகாது. உங்களுக்கு அப்படி சப்போஸ் கரெக்டாக இருக்குதுன்னா பண்ணிக்கலாம். அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எது ஈஸியோ அது. நான் சொல்லித்தர மெத்தேடு இந்த மெத்தேடு. நீங்கள் எப்படி திருப்பி மடித்து அளவு போடுறீங்களோ உங்கள் இஷ்டம், ஓகேங்களா? இப்போ பாருங்க, சுடிதாரை ரொம்ப சின்ன சைஸ், அதாவது இது சின்ன சைஸுங்க. பார்த்தா ஒரு 14 வயசு பிள்ளைங்க போடுற மாதிரி இருக்குது. போட் நெக்கு. இப்போ கரெக்டாக நம்ம லைனிங்கை ரெண்டாக மடிச்சு போட்டாச்சு, ஓகேங்களா? ரெண்டாக மடிச்சு போட்டாச்சு. இந்த பொண்ணுக்கு 2 மீட்டர் லைனிங் தேவையில்லை, 1.5 மீட்டர் இருந்தாலே போதும். நான் எப்போ வாங்குற மாதிரி ஒரு 2 மீட்டர் வாங்கிட்டேன். வேஸ்ட் தான், இது ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகும். இது கையும் வந்து கையில் துணி கொடுக்கல, லைனிங் கொடுக்கல, அதனால இதுலேயும் நம்ம கொடுக்க முடியாது, வேஸ்ட்டு தான் ஆக போகுது. சரி பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ துணியை மடித்து நாலாக போட்டாச்சு. இந்த மெயின் துணியும் நாலாக போட்டிருக்கிறோம், நம்ம லைனிங் துணியும் நாலாக போட்டிருக்கிறோம். போட்டது இங்கே பாருங்க, அதாவது எத்தனை இன்ச்சு கீழே இறக்கி வச்சிருக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி வச்சிருக்கிறேன். அதாவது மெயின் துணி 3 இன்ச்சுக்கு கீழே இருக்கணும், லைனிங் துணி 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கணும், ஓகேங்களா? இதில் குழப்பம் வேண்டாம், கரெக்டாக வச்சிருக்கிற பாருங்க. இப்போது நம்ம முதல் அளவை ஆம்கோல் அளவை குறிச்சுக்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு மேலே ஆஃப் செகண்டு இதே, அதாவது இந்த பொண்ணு எந்த ஒரு தப்பும் இல்லை, கரெக்டாக இருக்குன்னு கட்டி நான் அதே அளவு கொண்டு வரமா. கொண்டு வந்து எங்கே ஓப்பன் விட்டுருக்குறாங்கன்னு பாருங்க. ஓப்பன் வந்து எங்கே விட்டுருக்குறாங்களோ அதை நல்லா இழுத்து வச்சு இங்கே கரெக்டாக கொண்டு போய் இந்த இடத்துல இப்படி ஒரு 2 இன்ச்சுக்கு தள்ளி வச்சு இங்கேயும் 2 இன்ச்சுக்கு. ஆனால் இந்த பொண்ணு ரொம்ப லீனுமா, இது குண்டாகிற மாதிரி தெரியாது, ஏன்னா ரொம்ப லீனு புள்ள. இது இந்த பிள்ளைய ரொம்ப வருஷமாக நான் பார்க்குறங்காட்டி இப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் என்னோட பழக்கம் இது எக்ஸ்ட்ரா இவ்வளோ விடுறது, அதனால விட்டுட்டேன். வேண்டாம்னு சொல்லிச்சுன்னா கட் பண்ணி எடுத்துருவேன். இது கரெக்டாக இங்கே 2 இன்ச்சுக்கு விட்டுட்டுமா, இந்த 2 இன்ச்சுக்கு நடுவில் இருந்து ஓப்பனுக்கு. ஓகேங்களா? மடிச்சடிக்கிறதுக்கு ஓப்பனுக்கு விட்டுருக்குறோம். ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு போட்டுக்கு போகலாம். இப்போ போட் நெக் பார்த்தீங்கன்னா இது நார்மல் கழுத்துன்னா நாம் என்ன பண்ணணும், இப்படி இது நார்மல் கழுத்துன்னு இப்படி கூடி கொண்டு வரணும். அதாவது இங்கிருந்து 2.5 வச்சு கூடி கொண்டு வரலாம். இப்போ இது இவங்க போட் நெக்கே கேட்டங்காட்டி அவங்களே அது போட் நெக் கொடுத்துருக்குறங்காட்டி நம்ம கரெக்டாக இந்த இடத்துலயே வச்சு ஃபஸ்ட்டு செகண்டு ஃபஸ்ட்டு செகண்டு மேலே ஒரு ஆஃப். ஓகேங்களா? இதே கழுத்து போகணுங்காட்டி நான் கரெக்டாக அங்கேயே இப்படி கொடுத்து இப்படி பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், குறிச்சது போட் நெக். அதாவது உங்களுக்கு போட் நெக் கொடுத்தங்காட்டி நான் அப்படியே போட்டுட்டேன். இதே போட் நெக் கொடுக்காம நார்மல் கழுத்து கொடுத்து எனக்கு போட் நெக் வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்னா, நாம் என்ன பண்ணணும், நார்மல் கழுத்தை விட போட் நெக்குக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு கையையும் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். இது போட் நெக்குங்காட்டி கை கரெக்டாக வச்சுருக்கிறேன். நார்மல் சுடிதார் கொடுத்து போட் நெக் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா இந்த கையும் ஒரு 1/2 இன்ச் தள்ளி போகணும், இந்த உடம்பும் 1/2 இன்ச் தள்ளி போகணும். அப்போ உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இப்படி இப்படி கை திருப்புறக்கு வைக்கிறதுக்கெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கரெக்டாக போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையோட ஆம்கோல் வரைய போகிறோம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துடணும். அதே மாதிரி கொண்டு வந்துடணும். சரிங்களா? இவங்க அப்படி தான் தைச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி கொண்டு வந்தாச்சு. இப்போ கையை வரைஞ்சதுக்கப்புறம் கையோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கலாம். இந்த பொண்ணுக்கு எவ்வளவு, 7.5 இருக்குதுமா. ஓகேங்களா? அப்போது 1/2 இன்ச் இறக்கி இங்கே பாருங்க, கரெக்டாக 7.5 வந்திருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம எந்த ஒரு இதுவுமே மாற்றி தைக்க கட்டிங் போட வேண்டாம். இப்போ ஃப்ரண்ட்டு போட்டு பேக்கும் போட்டு, அதனால் நான் அப்படியே கட் பண்ண போகிறேன். இது நல்லா லைட் கலர், மைல்டான கலரில் சுடிதாரு. ஆம்கோலோட அந்த இடம் ஒரே ஒரு நாச்சு மட்டும் போதுமா, அவ்வளோதான். கட்டிங் போட்டாச்சு. இப்போ வந்து லைனிங்கே நம்மளுக்கு எச்சு தான் உங்களுக்கு. இப்போ இவங்க கொடுத்துருக்குற துணி பாருங்க, ரொம்ப எச்சாக தான் இருக்குது. இப்போ பாருங்க, இந்த துணியில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இப்போ துணி கட்டிங் போடுறதுனா மட்டும் நம்ம டெய்லர் ஆயிட முடியாதுமா. இப்போ இங்கே பாருங்க, இந்த ஃப்ளவர் பாருங்க, நீங்கள் நல்லா பக்கத்தில் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி ட்ரீ மாதிரி வந்திருக்குது, ஒரு பாக்ஸ் போட்டிருக்குது. இப்போ இதை வந்து தலைகீழாக போடக்கூடாது, ஃப்ரண்ட்டு தான் போடணும். இப்போ இந்த துணி விரிச்சாதான் தெரியும் இந்த துணியோட மெத்தேட் எந்த மாதிரின்னு. ஏன்னு கேட்டினா ஒவ்வொரு துணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். இப்போ இந்த துணிவை நம்ம நீல வாக்கில் ரெண்டாக போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ நீல வாக்கில் ரெண்டாக போட்டு இப்போ நீங்கள் கட் பண்ணதுக்கு அப்புறம்ப்பா இப்போ பார்த்தீங்கன்னா துணிவை இப்படி நாலாக மடிச்சுக்கணும். அதாவது மெயின் துணி நாலாக போட்டு இந்த அளவு துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த துணிவை கரெக்டாக இப்படி வச்சு பார்த்துக்கணும். உங்களுக்கு இங்கே பாருங்க, நான் ஏன்னா 3 இன்ச்சுக்கு நம்ம மேலே தள்ளி லைனிங் கட் பண்ணோம். இங்கே பாருங்க, ஒரு 1/2 இன்ச் மடிச்சு அடிக்கிறதுக்கு 1/2 இன்ச்சு கரை இருந்தாலுமே 1/2 இன்ச் தான் விடணும். இதையும் மேலே பார்த்துக்கணும். இங்கே பாருங்க, இது கரெக்டாக வச்சுட்டு இந்த மேலே வந்து சோல்டர் அடிக்கிறதுக்கு வேணுமில்லங்க, அப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் தள்ளி வைக்கணும். கொஞ்சம் இப்படி தள்ளி வைக்கணும். தள்ளி வச்சுட்டு கரெக்டாக இருக்குது, எல்லா அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இப்போ பாருங்க, இப்போ நம்ம கட்டிங் போட போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டுக்கலாமா, ஏன்னா நம்ம லைனிங் வந்து கரெக்டாக போட்டோம்னாலே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போட்டு நம்ம அடிக்கிற போது கரெக்டாக அடிச்சுட்டு திருப்பிக்கலாம். இதே ஸ்ட்ரெயிட்டாக கழுத்து வெட்டக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக போட்டு ஓகேங்களா? இப்போ இதை கட்டிங் போட்டாச்சு. இப்போ இது எப்படி தைக்கிறதுன்னு பாருங்க. கேன்வாஸ் வச்சு தைக்கலாம், கேன்வாஸ் வேண்டாம் அப்படின்னாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, தனியாக ஃப்ரண்ட் எடுத்து வச்சுக்கணும். நல்ல பக்கத்தை நம்ம முன்னாடி வச்சுக்கணுமா. இப்படி கட்டிங் போட்ட உடனே நல்ல பக்கம் நம்ம பக்கமாக வச்சுக்கணுமா. வச்சதுக்கு அப்புறம் இப்படி இப்படி திருப்பி போடணும். இந்த லைனிங்ல நல்ல பக்கம் கெட்ட பக்கம் கிடையாது, அதனால அதை எப்படி வேணா வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, கரெக்டாக வச்சு இப்படி வச்சுக்கணும். உங்களுக்கு இது கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா குண்டூசி குத்திக்கிங்க, இல்லைன்னா குண்டூசி குத்த வேண்டாம், சரிங்களா? இப்படி வச்சுட்டு மடிச்சு வச்சிங்கன்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பேக்கும் இது வந்து போட்டுன்னு கட்டி ரெண்டு பக்கம் போட்டுனா பேக் ஃப்ரண்ட்டு ரெண்டையுமே கிடையாதுமா. ஆனால் நம்மளாம் சொல்லிக்கிறதா பேக் ஃப்ரண்ட்டுன்னு. இது கரெக்டாக வச்சுட்டு இப்போ நம்ம துணி இது மிச்சம் இருக்கிறங்காட்டி லைனிங் வச்சுக்கலாமா. நம்ம உங்களுக்கு லைனிங் வச்சு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த கை வந்து இந்த மாதிரி கட்டிங் போட்டிருக்கிறாங்க. இதில் ஒரு சின்ன விஷயம் இங்கே பாருங்க, கரெக்டாக ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் விட்டுட்டு கரெக்டாக இப்படி வச்சுக்கணும்.
இந்த இடத்துல ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு செகண்டு வச்சுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடணும். விட்டுட்டு இப்போ இந்த கை பாருங்க, பஃப் ஹேண்டு ஓகேங்களா? கொஞ்சமாக பஃப் வச்சுருக்குறாங்க. சரிங்களா? நாம் என்ன பண்ணலாம், அதே மாதிரி இப்போது கரெக்டான அளவு இதுமா. ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் பஃப் விட்டுருக்குறானா இங்கிருந்து கொஞ்சம் தள்ளி மேலே வச்சு லைட்டாக அப்படி இப்படி இப்படி கொண்டு வந்து இப்படி கட் பண்ணணும். அதாவது உங்களோட கையளவு இதுதாம்மா. இதை காட்டிலும் கொஞ்சம் மேலே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே தள்ளி இப்படி லைட்டாக மேலேருந்து கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்தீங்கன்னா கை வந்து பஃப் ஹேண்டுக்கு வரும். இந்த இடத்த பஃப் வைப்பேன். சரிங்களா? ஃப்ரண்ட்டில் மட்டும் நாச்சி கட் பண்ணணும், ஃபிஷ் கட்டிங் கொடுக்கணும். பஃப் ஹேண்ட் வச்சுருந்தாலும் ஃபிஷ் கட்டிங் கொடுக்கறதுக்கு பண்ணோம்னா ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப நீட்டாக வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் பார்த்துக்குங்க. ஃப்ளவர் பார்த்து ஃப்ளவர் கரெக்டாக மேலே பார்த்துருக்குற மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி இது வரும். அவ்வளோதாம்மா கை. இது கை எப்படி தைக்கிறதுன்னு அதையும் சொல்லிடுறேம்மா. பாருங்க, கை வந்து நல்ல பக்கம் நம்ம பக்கமாக வச்சுட்டு இது இப்படி இப்படி வைக்கிறீங்கன்னா இங்கே 3 நாச்சி இருக்குதுன்னா இங்கேயும் 3 நாச்சி இருக்கணும். இந்த கையோட மெத்தடு உங்களுக்கு தைக்கிற போது உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். சரிங்களா? பஃப் எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். இது ஃபைனல் லுக்கும் காட்டுறேன். சரிங்களா?